தல தளபதி இருவரையும் இயக்கும் வாய்ப்பு பெற்றவர் இளைய தலைமுறையினர் விரும்பும் விபி கிரவுண்ட் ஆனாலும் ஃப்ரெண்ட் ஆனாலும் மங்காத்தா ஆடும் பார்ட்டி பிடித்த இடம் கோவா பிடித்த உணவு பிரியாணி இவரின் மாநாட்டிற்கு பிறகு எகிரும் எதிர்பார்ப்பு இளைய தளபதியின் கோட் பேபியை தன்னுடைய மாணவனை வாழ்த்த வந்திருக்கும் வெங்கட் பிரபு அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி தினேஷ் நான் வந்து அட்டகுத்தி படம் ஆரம்பித்து அது வந்து ஆக்சுவலி வந்து அந்த மங்காத்த டைமில் தான் அது நடந்தது ஷூட்டிங் போயிட்டு இருந்தது அந்த டைம்லேருந்து வந்து அது ரிலீஸ் டைமில் தான் வந்து எனக்கு வந்து அது தெரிஞ்சது இந்த படம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது இந்த தான் வந்து ரஞ்சித் வந்து ஒரு வாட்டி படம் பார்க்கலாம் அது எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்போ நான் வந்து ஞானவேல் சார்கிட்ட கம்மிட் ஆயிருந்தேன் அப்போ வந்து இப்போ ஒரு வாட்டி வந்து இப்போ ஞானவே சார்கிட்ட வந்து இந்த படத்தை போட்டு காட்டணுன்ற போது ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா வந்து வெற்றி மாறன் சாரையும் வந்து அந்த ஷோக்கு நம்ம கூப்பிட்ருந்தோம் கூப்பிட்டுட்டு வெற்றி மாறன் சார் வந்து ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து நான் எந்த டேரக்டரும் வந்து ஒரு படத்தை என்ஜாய் பண்ண அவ்வளோ சத்தமாக சிரித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க அதுதான் வந்து பெரிய ப்ளஸ் ஆச்சு அந்த படம் வாங்கிறதுக்கு ஞானிகு சார் வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஸோ அந்த டைமில் வந்து அதுக்கப்புறமா வந்து அவ ரஞ்சித்தோட வளர்ச்சி வந்து உங்கள் எல்லாரோட வளர்ச்சியும் சேர்ந்து பெருசாக ரொம்ப பெருசாக இருக்கிறது வந்து எனக்கு தான் ரொம்ப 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 பெருமையான ஒரு விஷயம் ஏன்னா வந்து அவங்க சொன்னும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு நாங்கள்லாம் வந்து பா ரஞ்சித் பாய்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஆனால் அப்போ அந்த பா ரஞ்சித்தே விபி பாய் தான் நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதனால் ஏன்னா எல் நாங்கள் எல்லாமே ஐ மீன் அவங்க அது முன்னாடி சின்ன சின்ன படங்கள்ல வந்து அஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பட் ஆனால் வந்து நாங்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்தது வந்து சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு தான் ஸோ அதுல தான் வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக சேர்ந்தோம் ஸோ அதுலேருந்து ஒருத்தொருத்தரா வந்து டைரக்டராய் வெற்றி பெறும்போது வந்து அது அதிக சந்தோஷம் எனக்கு தான் பெருமையும் எனக்கு தான் அதாவது வந்து நிறைய பேர் சொன்னாங்க சுரேஷோட என்ட்ரி ரொம்ப லேட்டுன்னு சொல்லிட்டு அது நிஜமாவே உண்மையான ஒரு விஷயம் சுரேஷ் எல்லாமே நாங்கள் சென்னை டுவெண்ட்டி தான் ஆரம்பித்தோம் சுரேஷ் எனக்கு அதேமே பின்னாடி உட்காந்துருக்கு அரவிந்த் ஆகாஷ் ஏரியா பசங்க அவங்க ரெண்டு பேரும் ஸோ அரவிந்த் ஆகாஷ் எனக்கு சான்ஸ் கொடு படத்தில் நடிக்கன்ற போது சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் அவனுக்கு சான்ஸ் கிடையாது இல்லைடா அவனுக்கு நீ கொஞ்சம் வெள்ளையாகிற ஏரியா பையன் மாதிரி இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு அவனை வந்து சேர்த்துக்கலை நாங்கள் அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு அவனோட கேரக்டரில் பண்ண வேண்டிய பையன் வந்து கிரிக்கெட் ஒழுங்காக ஆடாததுனால வந்து அதனால் கடைசியில வந்து அவன் வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு தலையெழுத்து அவன் நடிக்க வச்சுட்டான் ஆனால் வந்து அவனுக்கு சான்ஸ் இல்லை படத்தில் அப்படின்னு சொன்ன உடனே அவன் வந்து என்கிட்ட சொன்னது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான் என் ஏரியா பையன் வந்து சுரேஷ்னு பேர் அப்போ வந்து விஷ்ணுக்கிட்ட இருந்தாப்லையா விஷ்ணுக்கிட்ட இருந்து படம் முடிச்சுட்டு இருந்த மூது வந்து அவன் சேர்த்துக்கிறியா அப்படின்னா எனக்கும் அப்போ கரெக்டாக ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு ஸோ அந்த சமயம் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சுரேஷ் வந்து எங்கள் டீமில் சேர்ந்தாப்ல இன்னும் நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக தான் இருக்கோம் உண்மையிலேயே வந்து நான் இந்த படம் பார்க்கல ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்துட்டாங்க அவங்கெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஏன்னா நிறைய யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க சுரேஷ்க்கு இவ்வளோ ஃபன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் முன்னாடி பண்ண கதையை மட்டும் இப்போ பண்ணியிருந்தார்னா வந்து அது அவ்வளோ பயங்கரமான ஃபன்னான ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கிட்டே சொன்னால் இந்த வரை இந்த ஒரு ஐடியா இருக்குது சார் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவும் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் அந்த சம்பவத்திலையும் அரவிந்த் ஆகாஷுக்கு பங்கு இருக்குங்கிறது வந்து ஒரு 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 செய்தி பட் ஆனால் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதாவது வந்து இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து இப்போ இப்போது எல்லாருமே வந்து ஒரு மஞ்சுமேல் பாய்ஸ் வந்து அவ்வளோ கொண்டாடிட்டு இருக்கோம் ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா வந்து ஒரு ஒரு யூஷுவலான ஹீரோ ஹீரோயின் படங்கள் தான் வந்து எப்போவுமே பண்ணிகிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து ஹீரோயினே இல்லாமல் ஒரு பஞ்ச் ஆஃப் பாய்ஸ் வச்சு ஒரு ஒரு படம் அது வந்து அது நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம தமிழ் படங்களை விட பெருசாக ஓடிட்டுருக்குங்கிற போது வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா வந்து நமக்கு வந்து மொழி முக்கியம் இல்லை வெறும் கலை மட்டும்தான் முக்கியங்கிறது தமிழர்களுடைய இன்னும் எப்போ படம் நல்லா இருந்தாலும் ஒரு கண்டென்ட் நல்லா இருந்தாலும் அது எந்த லாங்குவேஜாக இருக்க இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது அதை தாண்டி நம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப சந்தோஷம் அதுவும் வந்து இப்போ அதே பேட்டர்னில் இல்லை இந்த படம் ரொம்ப நாள் முன்னாடியே ஆரம்பித்து ரொம்ப நாள் முன்னாடியே பண்ணிட்டாங்க ஊர்வசி மேடம் வச்சு ஒரு ஒரு ஃபிலிம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அது வந்து அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்குது கேட்குறதுக்கு ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய ஒரு என்டர்டெய்னர் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆக்டர் அவங்களோட ஃபேன்ஸ் தான் எல்லாருமே ஸோ அவங்கள வச்சு அந்த டீசரில் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே இருக்கட்டும் இட்ஸ் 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 கோன் அபிஎ ஹிலேரியஸ் ஃபன் ரைட் தான் இதில் நடித்த மாரன் சார் தினேஷ் த ஹோல் டீமுக்கு என்னுடைய நன்றி அதே சமயம் வந்து ரஞ்சித்துக்கு முதல் முதல்ல என்னோட பெரிய பெரிய நன்றிகள் சொல்லிக்கிறேன் ஆனால் இது வந்து இவ்வளோ நல்ல விஷயங்களை வந்து நல்ல ஆர்ட்டை வந்து ஒரு தனி மனுஷனாக நின்று நீங்கள் வந்து ஒரு தனி ஒரு உலகமே க்ரியேட் பண்ணிட்டுருக்க நீ அது வந்து எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது வந்து உண்மையிலே என்னால் கூட பண்ண முடியாது அது வந்து அவ்வளோ தைரியமாக அவரும் கண்டென்ட் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சு அவன் என்ன சொல்லணும்னு நினைக்கிறானோ அதை வந்து தைரியமாக சொல்கிறதுக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய மனசு வேணும் அது அவங்ககிட்ட இருக்குது ஸோ சுரேஷ இன்ட்ரடியூஸ் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கல ஸோ அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஸோ இந்த ஹோல் டீம் மியூசிக் டைரக்டர் கேமராமேன் இது இது வந்து உண்மை சம்பவம் தான் அவங்க ஃபேமிலியில் நடந்த ஒரு கதை தான் அதை எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ ஃபன்னா எவ்வளோ இமோஷனலா சொல்ல முடியுமோ சொல்லியிருக்காங்க கண்டிப்பா நல்ல படங்களுக்கு உங்களோட ஆதரவு நீங்க தருவீங்கன்னு தெரியும் ஸோ கண்டிப்பா கொடுங்க தியேட்டர்ல எட்டாம் தேதி படம் பாருங்க இது எங்கள் குடும்பத்திலேருந்து வர இன்னொரு படம் நன்றி அடுத்து நான் பேச அழைக்கிறோம் முந்தானை முடிச்சு ஒரே படத்தில் ஒட்டுமொத்த ரசிகர்களை தன்பால் முடித்து வைத்தார் இவருக்காக கதை எழுதியவர்களும் இவருக்காக கதை எழுதுபவர்களும் இப்போதும் உண்டு வெகுஜனமாக நடித்து வெகுலியாக நடித்து வெகுஜன மக்களை சென்று சேர்ந்தவர் நடிப்பாலும் சிரிப்பாலும் ஊரை வசியப்படுத்தும் ஊர்வசி முந்தானை முடிச்சி பரிமளா இப்போது ஜே பேபியாக உங்கள் முன் பேச வருகிறார் அழைக்கிறோம் ஊர்வசி அவர்களை எல்லாருக்கும் வணக்கம் என்ன அவங்க பேரும் இருக்கிறதுனால மறக்காம சிரிப்பாங்க அதுக்கு உண்மை பத்தாவது வயசுல இருந்து ஒரு பயணம் போது ரொம்ப திரும்பி பார்க்க வேண்டி பட் எல்லா காலத்துலேயுமே எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஏதோ படம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஒரு கேப் எனக்கு எனக்கு ஃபீல் ஆனது இல்லை நான் வந்து என்ன சொல்றது எல்லா ஜென்ரேஷனோடவும் ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் இந்த படம் ஜேபிபிங்கிற படம் என்னன்னு சொல்றது இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன் அதுதான் சுரேஷ்கிற ஒரு இயக்குநருடைய பொறுமையும் தனக்கு என்ன வேணுமோ அதை பொறுமையா சாதிச்சுட்டு தான் போவேங்கிற ஒரு அடம் பாவம் மாதிரி உட்கார்ந்துருக்காரு நினைக்கிறீங்க ஹம் தனக்கு என்ன தேவைங்கிறது அந்த பாவமான முகத்தோடவே அப்படியே உட்கார்ந்து சாதிச்சு எடுப்பாரு நான் திரும்ப திரும்ப இல்லை சுரேஷ் எனக்கு வந்து என்னமோ அந்த பேரம்பேத்தில எடுத்து ஒரு கேரக்டர் பண்றதுக்கான ஒரு மெச்சூரிட்டி பத்தலை நான் ஸ்பீடாக நடப்பேன் ஸ்பீடாக பேசுவேன் அப்படி தான் பொதுவாக கொஞ்சம் ஒரு மெச்சோர்ட் கேரக்டர்ன்னு போது கொஞ்சம் மெதுவாக நடக்கணும் மெதுவாக பேசணும் அதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நடிக்கவே வராது நல்லா நடிங்கன்னா நான் மாட்டிக்குவேன் அது எப்படி நல்லா நடிக்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கும் நேரம் நிறைய சில படங்கள்லாம் அப்போல்லாம் தெலுங்கு டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது மேடம் இது பயங்கரமாக நடிக்கிற ஒரு கேரக்டர் இதை நல்லா நடிச்சிடுங்கன்னா ஐயோயோ நடிக்க சொல்கிறாங்களே அது எப்படி தான் நல்லா நடிக்கிறது நீங்கள் இதுதான் தான் கேரக்டர் நீங்கள் எதாவது பண்ணுங்கன்னா பரவாயில்ல ஏதோ பரவா மாதிரி ஏதோ பேசிட்டு போவேன் அப்படி நடிக்கிற நடிக்கிறோன்னே ஆஹா அப்படி சிந்தனை வந்து எனக்கு இது எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கொஞ்சம் நிறையா என்ன சொல்கிறது ஸ்விங் ஆகிற மூடு இப்படியே ஸ்விங் ஆகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் இந்த நேரத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாது அடுத்த சீனில் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு கடைசியில் எழுதுகிறோம் அப்புறம் ரொம்ப சீரியஸாக ஆரம்பிச்சுட்டு கடைசியில் பார்த்தா ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ஸோ ஒரு கேரக்டருடைய நான் நினைக்கிறேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அப்படி தான் சொல்லணும் மற்றதெல்லாம் ஒரு ஜோனர் சொல்லிவிடுவாங்க இது வந்து ஹியூமர் பேஸ்டு ஃபிலிம்மா இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம் இல்லைன்னா இது ஒரு ஆக்ஷன் இது ஒரு க்ரைம் த்ரில்லர் இது கோஸ்ட்டு இப்படி எல்லா படத்துக்குமே ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு கிருத்தியமான ஒரு சுபாவம் இருக்கும் இப்படி தான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பட் இதில் அப்படி சொல்ல தெரியல இதுதான் கதை அப்படின்னு ரொம்ப விளக்கமா எனக்கு சுரேஷ் சொல்லவே இல்லை ஆனால் கடைசியில் வேற வடிவெல்லாம் சொல்ல முடியாது சுரேஷ் பிகாஸ் என் ஏஜ்ல இருந்து ஓரளவுக்கு இருக்கிற ஒரு கேரக்டர்னா கூட பரவாயில்ல இப்போ என் பையன் நாலாவது தான் படிக்கிறான் என் பொண்ணெல்லாம் திட்டுவா அவங்க கூட இருக்கிற பசங்க வந்து உங்களை பொண்ணை பாட்டின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாம் பண்ணி வச்சிடாத இது ஆண்டியோட நிறுத்திக்கோ அப்படின்னு வா நான் அவளும் காலேஜில் படிக்கிறாள் சிலதெல்லாம் அவங்களுக்காகவும் பண்ண வேண்டியிருக்கு எல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில சுரேஷ் முகத்தை பார்த்தா எனக்கே டவுட் இவர்கிட்ட தான் சொன்னேன் நான் ரொம்ப நேரமா இல்லை ஒரு காதல விழலியா சரிம்மா சரிம்மா இல்லை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா சுரேஷ் உம் புரியுது சரிம்மா இப்ப நம்ம என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாம் சார் நான் அதுதானே சொல்றேன் இந்த மாதிரிலாம் ஓ கரெக்ட் கரெக்ட் ஆமாம்மா சொன்னீங்கல்ல சரி அப்போ எப்போ ஷூட்டிங் வச்சிடலாம் திரும்ப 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 கடைசியாக வந்து ஒரு லேப்டாப் எடுத்துகிட்டு வந்துட்டு ஆமாம் இதுதான்மா சுரேஷ்கா இருக்கட்டும் சுரேஷ் அது மூடுங்க முதல்ல இது இருக்கட்டும் நான் தான் சொன்னேன்னே இந்த மாதிரி சில அது கரெக்டும்மா நீங்கள் சொல்லிட்டீங்க ஓகே ஆனால் இதை பாருங்கள் அதை எடுத்து ஓப்பன் பண்ணி அவரு பாட்டுக்கு தான் நினைச்சது சாதிக்காமல் இந்த வீட்டிலேருந்து போகிறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டார் நம்ம அப்படி ஒருத்தர் கங்கணம் கட்டிக்கிட்டு வந்தால் நம்ம மாட்டிக்குவோம் நம்மளும் ஐயோ என்ன பண்ணுறோம் துப்பாக்கி எடுத்துட்டு மரியாதையாக நடிக்கிறேன் இல்லையானா கூட பரவாயில்ல ஏ என்ன மிரட்டர் அப்படின்னு கேட்டுடலாம் இது ஒன்றும் மிரட்டல் கிடையாது உருட்டல் கிடையாது பெரட்டல் கிடையாது அப்படியே வச்சுட்டு இவங்க தான் அஜேய் பேபி இது வந்து என் பெரியம்மா இது வந்து அவங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்க தான் இதுதான் ஒரிஜினல் லொக்கேஷன் நம்ம ஷூட் பண்ண போகிறது யாரும் நம்ம ஷூட் பண்ண போகிற லொக்கேஷன் இதான் வருது இதான் வருதுன்னு சொல்லி அப்படியே கீழே உட்காந்துட்டாரு எனக்கு எழுந்து இப்படி ஓட முடியாது இப்படி ஓட முடியாது இப்படி ஓட முடியாது நானும் அந்த சோஃபாவில் அப்படியே உட்காந்துட்டேன் கடைசியில் என்ன பண்ணுறது ஷூட்டிங் டேட்டை பற்றி பேசுங்க மற்ற எல்லாம் யார்கிட்ட பேசணும் இந்த ரெண்டே வார்த்தையை ஒரு மணி நேரமாக பேசி பேசி எனக்கு வேற வழியில சரியா படம் பண்ணுறேன் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன் ஆனால் அந்த பொறுமையை அந்த ஷூட்டிங் முழுக்க முழுக்க நான் கவனித்தேன் என்ன ஒரு முத படம் என்னதான் அந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவமாக இருந்தால் கூட எப்போவாவது ஒரு இயக்குநருக்கு ஒரு சின்ன பதட்டம் இல்லை பப்ளிக் ரோடில் நிறைய ஷூட் பண்ணியிருக்கோம் இந்த கேமரா ஜெயந்தையும் ரொம்ப ஒத்துக்கணும் ஏன்னா நடு ரோடல்ல ஷூட் பண்ணி நாங்கள் பாட்டோம் அந்த ரோடில் ஓடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஷூட் பண்ணோம் ஏன்னா வித்தவுட் பிரேக்கில் போய் அந்த வெயிலில் அந்த மெலடி ஒரு ஆக்ட்ரஸ் தானான்னு எனக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சு ஒரு அஞ்சாறு நாள் இந்த பொண்ணு இந்த கூட்டில இருந்து வந்துச்சா இல்ல இந்த பொண்ணா அப்படி ஒரு இமோஷனல்ல ஒரு முகம் அவ்வளவு நேச்சுரலா என்ன பர்ஃபாமன்ஸ் அண்ட் தினேஷும் மாறனும் எல்லாருமே நான் தினேஷுடைய ஒரு ரசிகன் சொல்லணும் ஏன்னா அவ்வளவு ஒரு என்ன சொல்றது மனசு முழுக்க அந்த கேரக்டர் அந்த இமோஷனையை ஏத்துக்கிட்டு அப்படி அப்புறம் தான் வெளியே வரும் அப்ப நான் பீனிங் டேஸ்ல எல்லாம் சுரேஷ்ட கேட்டேன் சுரேஷ் ஒன்றும் தினேஷ் முகத்தில் ஒன்றுமே இருக்கிற மாதிரி தெரியல அப்படியே ஒரு சந்யாசினியுடைய நிசங்கமான ஒரு முகம் இதை வச்சுட்டு ஒரு நமக்கு நிறைய இமோஷனல் சீன்லாம் வருதே நான் படங்கள்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது அட்டகத்தி விசாரணை எல்லாம் பார்க்கும்போது இருந்தது தான் இதில் இருக்குமா இருக்குமா இருக்கும் இருக்கும் அதெல்லாம் இருக்கும் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆனால் படத்தை பார்க்கும்போது உண்மையிலே அந்த இமோஷனில் சில சீன்ஸ் எல்லாம் எனக்கு சாதாரணமாக தெரிஞ்சு தரும் ஆக்ட் பண்ணும்போது அப்புறம் தான் நினச்சேன் நம்மளும் இப்படித்தான் நினைப்பாங்களோ முகத்தல் ஒன்று சரியா தெரியல அதுக்கப்புறம் சொல்லணும்னா நம்ம மாறன மாறனுடைய பொதுவான ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு டீமே இல்லை இங்க நீங்கள் கலாய்க்கிறதுக்கு சுரேஷையும் கலாய்க்க முடியாது ஏன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்ட ஒரு முனிவர் அவர் வாட்டுக்கு நடந்தே அவர் வாட்டுக்கு வந்து அவர் வாட்டுக்கு நின்று நீங்களாம் என்ன என்ன பெண்ணுங்கய்யா நான் தான் அதை முடிவு பண்ணி வந்துட்டேன் இனி இதை எடுத்துக்கிட்டு தான் போறது அப்படின்னு தினேஷ் வந்து மாற உட்கார்ந்துருக்கிறத பார்த்தாலே சிரிச்சுக்கிட்டு அப்படி ஆவர எனக்கும் அதை பார்த்தீங்களா அந்த கோழி குஞ்சு முட்டையிலேருந்து விரிஞ்சா மாதிரியே ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு யாரை கலாய்க்கலான்னே இப்படி ஆராய்ச்சி பண்ணி க அதுவும் கல்கட்டா நம்ம இப்போ வெளியூரில் தெரியாத ஒரு ஊரில் ஷூட்டிங் போனால் அங்கே சாப்பாடு எப்படி இருக்கும் இல்லை அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் இதை வாங்கி சாப்பிட்லாம் இப்படி எல்லாம் ஒரு ஆசை இருக்கும் ம் வாய்ப்பே இல்லை கல்கட்டா வெறும் தித்திப்பாக கிடைக்கும் நிறைய அப்புறம் மீன் குழம்புலேயும் தித்திப்பு இருக்கும் எல்லாத்துலேயும் சர்க்கரை போட்டுருவாங்க ஸோ அது எங்களுக்கு மெஸ்ஸில் நல்ல ஃபுட் அது வந்துட்ருக்குன்னு தான் ஒரு சேஞ்சுக்காக சொல்கிறேன் அதில் வேற ஒரு மாதிரி என்னத்தான் இந்த ஊரில் வாங்கி சாப்பிட்றது அரை கிலோ பூண்டு அரை கிலோ வெங்காயமாக வாங்கிட்டாயா ஏ ஒன்றுமே கிடைக்கலன்னா பூண்டு வெங்காயமாக வாங்கி திம்பிங்க அப்படிங்கிற மாதிரி கவரில் கொண்டு வந்து வெங்காயத்தை எடுத்து வச்சு தின்ட்டுருப்பாங்க ஒன்றுமே முடியலைன்னா அந்த பொண்ணு அசிஸ்டண்ட் இருக்கிற பொண்ணு ஜெஸ்ஸி அவளை கலாய்க்கிறது இப்போ நான் இப்படியே பார்த்துட்டே இருப்பேன் ஏன்னா பாவம் ஒருத்தர் இப்படி இயலாமல் ஏன்னா அந்த சந்தானம் டீம்ல எல்லாம் கவுண்டர் பேசிக்கிட்டே இருப்பாங்க இங்கே வேற வழியே இல்லை நானும் வேற ஒரு மாதிரிங்கினேன் ஒரு மாதிரி அதை ஒரு இதில் தானே மேக்கப்பில் தானே உட்காந்துருக்கேன் ஒன்றும் என்கிட்டே ஒன்றும் பேசுகிற இல்லை அப்புறம் அந்த பொண்ணை பிடிச்சி அது என்ன லொடன்னு பேண்டை போட்டு தெரியுது மேடம் ஏன்பா இல்லை அங்கே பாருங்களேன் எங்கள் வீட்டில எல்லாம் மாவு மஷின்னு இருக்கு பார்த்தீங்களா அந்த துணி காணாமல் போய் அது எங்கள் ஏரியாவில் எடுத்து இந்த பொண்ணு தான் எடுத்துக்கிட்டு போய் பேண்ட் தைக்கிறதுக்குள்ள இருக்கு ஒரு வழி இல்லாமல் யாரை கலாய்க்கிறன்னு தெரியாமல் நாய்க்கு பூனைக்கெல்லாம் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தது ரோட்டில் பட் அவரே ஒரு ஸ்டேஜில் அந்த படத்தில் இமோஷன்லாம் நடிச்சு நான் படம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு ஏன்னா எல்லாம் நடிகருக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஒரு திறமைய இது கண்டெடுத்தது ரஞ்சிதா சுரேஷா ரெண்டு பேருக்கும் பொதுவாகவே பாரஞ்சத்தினுடைய படங்கள் மேல இருக்கிற எனக்கு பெரிய ஈர்ப்பு என்னன்னா சொன்ன மாதிரி அங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் அவங்களும் சொன்னாங்க நிறம் இப்படி இருக்கணும் உருவம் இப்படி இருக்கணும் இந்த கான்செப்டுக்கெல்லாம் டோட்டல் ப்ரொடக்ஷனே அங்க இருந்து வர்ற ஒவ்வொரு படங்களும் அப்படிதான் இருக்கும் ஏன்னா எப்படி இவனுக்கு ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்றாங்க நமக்கு வியப்பா இருக்கும் அப் ஆடி என்ன ஆடிஷன் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் இருந்தாலும் அவங்களுடைய உண்மையான அவங்களுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் இவ்வளோ இருக்குங்கிறத சொல்கிறது கண்டுபிடிச்சு அதை வெளியே கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் எத்தனை பேர் ஆர்டிஸ்ட் வந்திருப்பாங்க இப்போ இதிலே பாருங்கள் எவ்வளோ பேர்னு நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இதில் அதில் கொஞ்சமே தான் வந்திருக்காங்க மீதியெல்லாம் யாரும் வரல அவ்வளோ ஆர்டிஸ்ட்டுங்களை கொண்டு வந்திருக்காங்க அண்ட் பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து அந்த கதை எப்படி நம்ம வெங்கட் பிரபு சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் ஏன்னா அந்த கதை இந்த கதையை நான் கொண்டு வரலாம் அது மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னால் அது ஒரு தயாரிப்பாளருடைய தைரியம் நான் இப்பவுமே கமல்சாரை சொல்லுவேன்னா மகளிர் மாதிரி ஒரு படம் நான் ரேவதி ரோகிணி மார்க்கெட்டில் மஸ்டா இல்லாத முழு கதாநாயகர் இருக்கலாம் இவங்க இருந்தால் தான் படம் ஓடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத ஒரு டைம்ல எங்களை நம்பி ஒரு கதையை படமாக எடுக்கிறதுக்கு அவர் அவ்வளவு தூரம் பிளான் பண்ணி ஒர்க் பண்றாரு எதை வச்சு எங்களை நம்பினார்னே நினைச்சுக்கிட்டு இருப்பேன் நான் படத்துக்கு வேலை வரைக்கும் அந்த மாதிரி இப்ப இந்த கதையே பாருங்க நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் நினைச்சாக்க எவ்வளவு பெரிய ஹீரோஸ வச்சு எப்பேற்பட்ட படங்கள் வேணலாம் பண்ணலாம் பண்ணிட்டு இருக்காங்க பட் அட் த சேம் டைம் இந்த ஒரு கதையை நம்பி இப்படி ஒரு படம் எடுத்தாருன்னு நினைக்கும்போது நான் டப்பிங் டைம்ல சுரேஷ்ட சொல்லுவேன் எப்படி சுரேஷ் நீங்க கூட திங்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடச்சிருக்கு நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு ஏன் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு படம் பிளான் பண்ணலை இல்லைம்மா எனக்கு இதேத்துக்குள்ள அமர்ந்த கதைகள் பண்ணுன்னு தான் எனக்கு ஆசை என் மனசுக்குள்ளார இருந்த அந்த எமோஷன்ஸ் நம்ம வாழ்க்கையிலே அவ்வளோ விஷயங்கள் வெளியே கொண்டாடுறதுக்கு இருக்கும்போது வெளியே போய் என் கதையை தேடுவானே அதனால தான் இந்த ஒரு கதையை எடுத்தேன் அப்படிங்கிறது அண்ட் ஒவ்வொரு சீனும் அந்த ஒவ்வொரு லொக்கேஷனும் இப்போ சாதாரண ஒரு ஃபிலிம் லொக்கேஷன் மாதிரி இல்லை ஷூட்டிங் மாதிரி இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறதுக்கு காரணம் மினிமம் அளவில் இருக்கிற எல்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம் அது ஜஸ்ட் அந்த கேமரா மட்டும்தான் விற்க முடியும் அந்த மாதிரி ஒரிஜினல் லொக்கேஷன்ல தான் சூட் பண்ணியிருக்கோம் சரி எனக்கு பதில் சொல்றீங்களா அங்கே சொல்கிறீங்களான்னு தெரியலையே சரி நான் தான் என்கிட்ட சொல்கிறேன் வேறயா ஓகே ஓகே அந்த மாதிரி நிறைய எடுத்திருக்காங்க அது நீங்கள் பாருங்க நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது முழுக்க முழுக்க இயக்குனர் படம்ங்க அண்ட் ரஞ்சித்துடைய ஒரு டிசிப்ளின் ஒரு ப்ரொடக்டின் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் சைலண்டாக வேலை நடக்கும் ஆனால் அந்த படத்தினுடைய குவாலிட்டிக்காக எந்த குறையும் இந்த படக்கு வைக்க மாட்டார் இன்னும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் தானே இப்படி எடுத்தா போதுங்கிறது இருக்கவே இருக்காது எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும் ஸோ அவங்க யூனிட்ல நிறைய படம் ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஒரு வாரத்திலே அவ்வளோ ஆசை எனக்கு வந்துடுச்சு ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் அவங்க நிறைய படம் எடுக்கணும் நிறைய ஆர்ட்ரிஸ்ட்டுங்களை கொண்டு வரணும் அண்ட் சுரேஷ் நீங்கள் ஒரு கிரேட் பர்சனாலிட்டி அண்ட் ரொம்ப டேலண்டர் டேரக்டர் நாளைக்கு பெரிய லெவலுக்கு வருவீங்க கண்டிப்பாக எல்லா மொழியிலையும் படம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டராக அவர் வரணும் எல்லாருடைய வாழ்த்துக்கள் இருக்கணும் எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்கு நிறைய படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள் கண்டிப்பாக நாங்கள் சும்மா சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு படம் பார்த்ததுக்கப்புறம் ஃபீல் ஆகும் நன்றி வணக்கம்